நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஜோதிடத்தை ஏஐ வாயிலாக கதையாக ஆன்மீக உணர்வோட கலந்து தயாரித்து தரப்போகிறோம். இதற்கு தாங்கள் ஆதரவே எங்களுக்கு பலம்.
தாத்தா, நீங்கள் சூரியனை பற்றி சொன்னீர்கள். சந்திரனை பற்றியும் கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க தாத்தா.
சந்திரன் நமது பூமியின் துணைக்கோள். சூரியனை தந்தை என்று சொல்வது போல சந்திரனை தாயார் என்று சொல்வோம்.
நமக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய துணைக்கோள். பதினைந்து நாட்கள் வளர்ப்பிறையாக, பதினைந்து நாட்கள் தேய்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரனை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம்.
சந்திரனை தாயார் என்று
உணர வைப்பதற்காக பெண்ணாக்கி காட்டியுள்ளோம்.
நான் சந்திரன் அனைவருக்கும் தாயார போன்றவர்.
நான் மாதத்துல பதினஞ்சு நாட்கள் வளர்ப்பறையாகவும் பதினஞ்சு நாட்கள் தேய்பிறையாகவும்
இருப்பதால் வளர்ப்பிறையில என்னை சுபர் என்றும் கூறுவார்கள்.
தேய்பிறையில என்ன பாபர் என்று கூறுவார்கள்.
பதினஞ்சு நாட்கள் வளர்ப்பிறை, பதினஞ்சு நாட்கள் தேய்பிறை என்ற அமைப்புக்கான விளக்கத்தை பார்ப்போம்.
மனிதன் இருந்து பூமியில் பார்க்கும் சந்திரன் ஒளிரும் நிலை சூரியன், பூமி மற்றும் சந்திரன் இடையிலான சுற்று பாதைகளின் காரணமாக மாற்றப்படுகிறது. பௌர்ணமி நிலையில் பூமி சந்திரன் மற்றும் சூரியனுக்கு இடையே இருக்கும்போது சந்திரன் மேற்பரப்பு சூரிய ஒளியால் முழுமையாக பிரகாசமாக தெரிகிறது. அடுத்த நாட்களில் சந்திரன் சுற்றுப்பாதையில் நகரும்போது அதன் ஒரு புறம் மெதுவாக நிழலில் மறைகிறது. இதனால் சந்திரன் படிப்படியாக குறைந்து அமாவாசை நிலைக்கு வருகிறது. அமாவாசையில் சந்திரன் பூமியுடன் சூரியனுக்கு நேராக அல்லாமல் இருக்கும்போது சூரிய ஒளி நமக்கு பிரதிபலிக்கவில்லை. அதனால் சந்திரன் இருளில் மறைந்திருப்பது போல காட்சி தருகிறது. பின்னர் சந்திரன் தனது சுற்றுப்பாதையில் தொடர்ச்சியாக நகர்ந்து ஒளியை மீண்டும் பிரதிபலித்து மீண்டும் பௌர்ணமி நிலைக்கு வந்து முழுமையாக ஒளிர்கிறது. இந்த அனைத்து நிலைகள் சந்திரன் சுற்றுப்பாதை, சூரிய ஒளி, பூமியின் நிலை ஆகியவற்றின் தொடர்பின் விளைவாக நிகழ்கிறது. இதுவே நாம் காணும் சந்திரன் நிலைகள். இதனால் தான் சந்திரன் தேய்பிறையில் பாவர் என்றும் வளர்ப்பிறையில் சுபர் என்றும் ஜோதிட ரீதியாக கூறுகிறோம்.
வளர்ப்பிறை தேய்பிறையாவது ஆன்மீக ரீதியாகவும் பார்ப்போம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
வந்திருப்பது சந்திரனா? வாருங்கள், உணவு அருந்தலாம்.
ஓ விநாயகா, உன் உடல் பந்து போல பெரியதாக இருக்கிறது. உன்னை பார்த்தால் சிரிக்கத் தோன்றுகிறது.
சந்திரா, உன் அகந்தைக்கு நான் சாபம் தருகிறேன். இனிமேல் உன்னை பார்க்கும் யாரும் தவறான குற்றச்சாட்டில் சிக்கிக் கொள்வார்கள். உன் அழகு மங்கிப் போகும்.
ஐயனே, என் அழகில் கர்வம் கொண்டு தவறு செய்து விட்டேன். என்னை மன்னித்து பாப விமோச்சனம் அளிக்கவும் விநாயகா. உன் சாபம் முற்றிலும் நீங்காது. ஆனால் இனிமேல் நீ ஒளி இழந்து தேய்ந்து பின்னர் மீண்டும் வளர்வாய். விநாயகா, சதுர்த்தி திதியில் நான் விமோச்சனம் பெற்றதால் இன்றைய தினம் விநாயகரை வழிபடுபவருக்கு சந்திரனின் நல்லாசிகள் கிடைக்கும்.
இவ்வாறு ஜோதிட கதையாக சந்திரனின்
தேய்பறை அமைப்பு ஆன்மீக அமைப்பில்
ஜோதிடம் விளக்குகிறது.
இனி சந்திரன் காரகத்துவங்களை சற்று விரிவாக பார்ப்போம். வாருங்கள். நாம் மதி ஒருவரின் மனசையும் உடலையும் நிர்ணயிக்கக்கூடியவர்.
தாய், தாய் வழி உறவுகள், தாய்மை அடைந்த பெண்கள், தாய்மை குணம்.
நான் தான் உங்க மனம், உங்கள் சிந்தனை, உணர்ச்சி அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர்.
நான் இருக்கும் நட்சத்திரத்தை
மனிதர்களின் விதி தீர்மானிக்கப்படுகிறது தசா புத்திகளின் வழியாக.
நான் இவருடைய உடல் மற்றும் மனம், சிந்தனை அனைத்தையும் குறிக்கக்கூடியவர்.
குடிக்கக்கூடிய திரவகங்கள் நீர், கடல், கடல் உயிரினங்கள், காய்கறி, பழம்.
பெண்களை அழகுபடுத்தக்கூடிய பெண்களின் மாதவிடாய், விவசாயம்.
பெண்மை தன்மை, அனைவரையும் ஒன்று போல் பார்ப்பது, பொதுநலத்தோடு இருப்பது.
கடல் வழி பயணங்கள், கடல் தாண்டிய பயணங்கள், வெள்ளை நிறமுள்ள பொருட்கள்.
பால், தயிர், அரிசி, உணவகம், சிந்தனை, கற்பனை, மனம், மனசஞ்சலம், உடல் நலம்.
இது போன்ற இன்னும் நிறைய காரகத்துவங்கள் உள்ளன.
காணொளிகளை பார்ப்போம்.
எங்களுடைய அரியவா ஜோதிடம் சேனலும் அடுத்த காணொளியை தயாரித்து
மகிழ்ச்சி.
எனவே எங்களுடைய காணொளியை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யுங்கள். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம். வாழ்த்துக்களும் வணக்கங்களுடன் உங்களுடன் நாங்கள்.
லைக் செஞ்சு ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.